சகேயு என்று ஒருத்தன் ஓடி வந்தான்.
There came a man named Zacchaeus to him.
அவன் குள்ளனானபடியினாலே இயேசுவை காண முடியல.
Since he was of little of stature, he was not able to see God.
அங்க திரள் கூட்டமான மக்கள் இருந்தாங்க.
There were a very great multitude of people.
அவன் மரத்து மேல ஏறி உட்கார்ந்துட்டான்.
And he climbed upon the tree and sat there.
யாருக்குமே தெரியாது.
None of them know him.
மரத்து மேல ஒருத்தன் இருக்கான், யாருக்கும் தெரியாது.
None of them know that the person was seated over there.
ஆனா இயேசு அங்க வந்தார்.
But Jesus came there.
அண்ணாந்து பார்த்தார்.
He looked up
அவன் பேரை சொல்லி கூப்பிட்டார்.
and he called him by his name.
ஏப்பா எதுக்கு மேல உட்கார்ந்துருக்க, கீழே இறங்கி வாப்பா அப்படி கூப்பிடல.
Why are you seated there? Come down. He did not call him that way.
சகேயுவே, நீ இறங்கி வா, இன்றைக்கு உன்னுடைய வீட்டிலே நான் தங்க வேண்டும்.
He said, Zacchaeus, come down. For today I must abide at thy house.
அவன் அலறடிச்சு கீழே இறங்கினான்.
And he came all the way.
என் பேர் அவருக்கு எப்படி தெரியும்?
How did he know my name?
நான் சொல்லுவேன், உங்க பேர் அவருக்கு தெரியும், நீங்க உட்கார்ந்து இடம் அவருக்கு தெரியும், நீங்க என்ன நினைக்கிறீங்க அவருக்கு தெரியும், உங்களுடைய செயல்கள் அவருக்கு தெரியும், எல்லாம் அவருக்கு தெரியும்.
I would tell you, he knows your name. He knows the place where you're seated. He knows what you're thinking about. He knows all your actions. He knows everything.
அவர் அறியாத ஒன்றுமே இல்லை.
There's nothing that is concealed from him.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஆகையினாலேதான் mark 11ஆம் அதிகாரத்திலே தம்முடைய சீஷர்களை பார்த்து இயேசு சொன்னார்.
That is why in Mark chapter 11, Jesus said to his disciples,
mark 11ஆம் அதிகாரம் முதலாம் இரண்டாம் வசனம் வாசித்து பாருங்க.
Mark 11 and verse 1 and 2,
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவ மலைக்கு அருகான பெத்பகே பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்தபோது அவர் தம்முடைய சீஷர்கள் இரண்டு பேரை
தம்முடைய சீஷர் ரெண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற எங்க போங்க,
நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்,
where you're supposed to go?
கிராமத்துக்கு போங்க.
Go into the village.
நீங்க அங்க போன பிறகுதான் உங்க காண்பீங்க.
அதில் பிரவேசி.
என்னது காண்பீங்க?
And when you go there, where you're supposed to?
அங்க ஒரு கழுதை கூட்டி இருக்கும்.
There's a colt tied there.
அந்த கழுதை குட்டியை கட்டி இருக்க காண்பீர்கள்.
You will see a colt that is tied over there.
எனக்கு அறிந்த அளவில் கழுதை குட்டியை கட்ட மாட்டாங்க,
As far as I know, they won't tie a colt.
கழுதையை தான் கட்டுவாங்க.
They will tie only the donkey.
கழுதையை கட்டி போட்டா இந்த குட்டியை அம்மா கிட்டே உட்கார்ந்துருக்கும்.
So when they tie a donkey, the colt will be with the mother.
ஆனா ஆண்டவர் சொன்னாரு, கழுதை குட்டியை காண்பீங்க, அந்த குட்டியை வந்து கட்டியிருக்கும்.
But God said you will find a colt. So it might be tied.
சுருக்கமா சொன்னா, நீங்க மாட்டை வந்து கழுத்துல கட்டுவாங்க,
In short, so these cows will be tied in the neck.
ஆனா கழுதை வந்து கழுத்துல கட்ட மாட்டாங்க, கழுதையை வந்து காலில் கட்டியிருப்பாங்க.
But these donkeys, they will not be tied around. These donkeys will be tied around the leg.
நீங்க பக்கத்துல போனாதான் இந்த கழுதையை கட்டி இருக்குன்னு இல்லை, ஃப்ரீயா நிக்கிற மாதிரி தெரியும், நாலு கால் நிக்கிற மாதிரி, கட்டே இல்லை நிக்கிற மாதிரி தெரியும்.
So only when you go near him, you can find that there's a tie that is tied in the leg. Otherwise, you
பக்கத்துல போனாதான் இந்த கழுதை கட்டப்பட்டிருக்குன்னு தெரியும்.
only when you go near to the donkey, you will find that it is tied.
என்ன கட்டப்பட்டிருக்கிறது call.
Because the leg is being tied.
ஆண்டவர் சொன்னாரு, எப்பா அங்க ஒரு கழுதை குட்டி இருக்கு, அதை பிடிச்சிருவான்னு சொல்லலை.
God said, look here, there is a colt over there. So it is not that.
ஆண்டவருக்கு தெரியும், இந்த கிராமத்துல ஒரு கழுதை குட்டி இருக்கு,
God knew. So there is a colt in the village.
அந்த குட்டியை ஒருத்தன் கட்டி வச்சிருக்கான்,
So there is a person who had tied it already.
நீங்க போகும்போது காண்பீங்க.
So when you go there, you will find it.
நான் சொல்லுவேன், கழுதையினுடைய கட்டே அவருக்கு தெரியும்னா உன் கட்டு தெரியுமா தெரியாதா?
I would tell you, when God can know the bind of a donkey, will you not know the binds of you?
எங்க எங்கேயோ ஒரு கழுதையை குட்டியை கட்டிட்டு இருக்குங்க.
So there was a colt tied somewhere.
அப்போஸ்தலர் என்று பெயர் பெற்றவங்க கூட எங்க போய் கண்டுபிடிக்க முடியும்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல போய் கண்டுபிடிக்க முடியும்.
People who are named as apostles, where they can identify? They can only identify when they go near.
ஆனா நான் சொல்றேன், தூரத்திலே ஆண்டவர் ஒரு கட்டப்பட்ட கழுதையினுடைய குட்டியை பார்த்தார்.
But I tell you, but God has seen a tied colt even from a far distance.
அது துள்ள முடியாது, அது சந்தோஷமா ஜம்ப் பண்ண முடியாது, அது ஓடி ஆடி விளையாட முடியாது, அது சுயாதீனமா இருக்க முடியாது.
It cannot jump. It cannot jump out of joy. It cannot run here and there. It cannot be independent.
அதை கட்டி வச்ச கழுதைய கட்டி வச்சிருக்கிறத கர்த்தர் அறிஞ்சு வச்சிருந்தாருன்னா உன்னுடைய கட்டை ஆண்டவர் அறிவாரா அறிய மாட்டாரா?
But if God could know the bounds of call, He will not know your bounds.
அவர் அறிந்து வைத்திருந்தார்.
He is know everything.
அவங்களுக்கு அடிக்கடி பாடத்தை படிச்சு கொடுத்தார்.
He very well taught them many lessons very often.
எல்லாத்தையும் நான் அறிவேன்ப்பா, உங்க பேர் அறிவேன், உன்னை அறிவேன், எல்லாத்தையும் அறிவேன்.
I know everything. I know your name. I know you. I know everything.